இன்சொல் அமுது வழங்குபவர் இரா செல்வகணபதி அவர்கள்.
ஆசை தம்பியும் அன்பரசியும் சில ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்ட அன்பான தம்பதிகள். ஒருவர் பால் ஒருவர் நல்ல நேயத்தோடு தனி குடித்தனமாக அந்த சிற்றூரிலே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். சில நாள் கழித்து அவள் கருவுற்றாள். அவளுக்கு செய்ய வேண்டியதாகிய வளையலணி விழாக்கள் முதலியவற்றை தாய் வீட்டில் செய்துவிட்டு அங்கே சரியாக மகப்பேற்றுக்குரிய வசதிகள் இல்லை என்பதனால் மனைவியை அழைத்து கொண்டு மறுபடியும் தன் வீட்டுக்கே ஆசை தம்பி வந்து சேர்ந்தார். ஒரு நாள் வீட்டில் கணவனும் மனைவியும் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிற போது அவர்களுக்குள்ளே ஒரு சின்ன வாக்குவாதம் வந்தது. அடுத்த மாதம் பிறக்கப் போகிற குழந்தைக்கு யாருடைய பெயரை வைக்கலாம் என்பதுதான் பிரச்சனையினுடைய அடித்தளம். அவள் சொன்னாள், என் தந்தை பெயரை வைக்கலாமே. அவன் சொன்னான், இல்லை இல்லை, ஆண்கள் வரிசையில்தான் முதலிலே பெயரிடுவது வழக்கம், அதனால் என் தந்தை பெயரை இந்த குழந்தைக்கு வைப்போம், அடுத்த குழந்தை பிறந்தால் உன் தந்தை பெயரை வைக்கலாம். பிறக்கப் போவது பெண்ணா ஆணா என்று தீர்மானிப்பதற்கு முன்னரே சச்சரவு தொடங்கப் பெற்றது. இரண்டு பேரும் தங்கள் தங்கள் நிலையிலே அழுத்தமாக நின்றார்கள். சச்சரவு அடுக்களையிலிருந்து கூடத்திற்கு வந்து, கூடத்திலிருந்து வரவேற்பறைக்கு வந்து, வரவேற்பறையிலிருந்து வாசலுக்கு வந்துவிட்டிருக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையிலே ஏற்பட்டிருப்பதாகிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நான்கு சுவர்களுக்குள் தீர்த்து கொள்ளப்பட வேண்டும் என்று கருதுகிற கருத்தில்லாது வாசல் வரைக்கும் இரண்டு பேரும் உரக்க பேசிக்கொண்டு வந்து நின்றார்கள். எல்லை கடந்த நேரத்தில் கையை மடக்கிக் கொண்டு கருவுற்ற பெண் எதிரிலே நிற்கிறாள் மனைவி என்பதை மறந்துவிட்டு இதற்கு மேல் ஒரு வார்த்தை பேசினால் நடப்பதே வேறு என்று அவளை அடிப்பதற்காக அவன் கை ஓங்க அவள் தடுத்து அடித்துப்பார், பின்னே என்ன நடக்கும் என்று எதிர்வாதம் செய்ய எதிர் வீட்டில் இருந்தவர்களெல்லாம் இலவசமாக கிடைக்கிற இந்த வேடிக்கையை பார்த்து மகிழ்ந்து கொண்டிருந்த நேரத்தில் ஒரு நல்லவன் ஓடோடி வந்து அவன் கையை பிடித்து கொண்டானாம். என்னப்பா, வாயும் வயிறுமாக இருக்கிறவளை போய் கை நீட்டி அடிக்கிறாயே, மனைவியை கை நீட்டி அடிப்பவன் கணவனாக இருக்கலாம், ஆனால் மனிதனாக இருக்க முடியுமா என்று அவன் தத்துவம் பேச வந்தான். பிரச்சனை என்ன என்று கேட்டபோது ரெண்டு பேரும் இந்த செய்தியை சொன்னார்கள். இதற்கா சண்டை போட்டுக் கொள்கிறீர்கள்? சுலபமான தீர்வு நான் சொல்லுகிறேன். அம்மா, உன்னுடைய தந்தை பெயர் என்ன? அவள் சொன்னாள், கிருட்டிணமூர்த்தி என்றாள். அவன் சொன்னான், நல்ல சிவம் என்னுடைய தந்தை என்று. உன் தந்தையிலிருந்து ஒரு பெயர், உன்னுடைய தந்தை பெயரிலிருந்து ஒரு சொல், இரண்டையும் ஒன்றாகச் சேர்த்து குழந்தைக்கு வைத்துவிட்டால் பிரச்சனை தீர்ந்து விடுகிறது என்று. அப்படியா, என்ன செய்யலாம் அண்ணா என்று அவள் கேட்டாளாம். நல்ல சிவம் கிருட்டிணமூர்த்தி ரெண்டையும் எடுத்து சிவம் கிருட்டிண என்கிற இரண்டையும் நான் சேர்த்து பிறக்கப் போகிற குழந்தைக்கு தங்கச்சி நான் சிவராமகிருஷ்ணன் என்று பெயர் வைக்கிறேன் என்றானாம். கோபத்தை மறந்துவிட்டு கை பிடித்து கொண்டு மகிழ்ச்சியோடு 2 படி தாண்டி உள்ளே நுழைந்த நேரத்தில் தான் கேட்டான், அடியே, உன்னுடைய தந்தை பெயரிலிருந்து கிருட்டிண எடுத்திருக்கிறான், என்னுடைய தந்தை பெயரிலிருந்து சிவம் எடுத்திருக்கிறான், சிவராம கிருட்டிணன் என்கிறானே, நடுப்பரில் இருக்கிற ராமன் எங்கிருந்து வந்தான்னு கேட்டதும் தெரியவில்லை. எதிர்வீட்டு அண்ணனை கூப்பிடு என்றதும் அவனை கூப்பிட்டு யார் அந்த ராமன் என்று கேட்டார்களாம். அவர்தான் என் தந்தை என்று எதிர் வீட்டுக்காரன் சொன்னானாம். எப்பொழுதெல்லாம் சுவர் தாண்டி பிரச்சனைகள் எதிர் வீட்டுக்கு போகிறதோ அப்பொழுது அயலார் உங்கள் குடும்ப வாழ்க்கைக்குள்ளே வந்து புகுந்து கொள்வார்கள். தீண்டுவீராயின் எம்மை திருநீல கண்டம் என்று சொன்ன மனைவியின் ஒற்றை வார்த்தையின் மேலே உறுதி கொண்டு 4 சுவர்களுக்குள் உலகறியாது கணவன் மனைவியாக வாழ்ந்த பெரியவர்களெல்லாம் இந்த மண்ணில் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களிடமிருந்தாவது நாம் நல்ல பாடத்தை கற்றுக்கொள்ள கடமைப்பட்டவர்கள்.
இன்சொல் அமுது வழங்கியவர் இரா செல்வகணபதி அவர்கள்.